ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சந்தோஷமும் சமாதானம் மகிழ்ச்சி நிறைந்ததான இந்த மாதத்தின் இந்த முதலாவது பரிசுத்த ஆராதனையிலே இந்த இணையவழி வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் காண்பதில் நான் தேவனுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததான என் தேவனுக்கு முதலாவது நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபம் செய்து இந்த பரிசுத்த ஆராதனையை நாம் ஆரம்பம் செய்வோம். மகா உன்னதங்களில் வாசம் செய்கிறதான எங்கள் பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த காலை வேளையிலே உம்முடைய அப்பா இந்த கூடாரத்தில் வந்து உம்மை நோக்கி பார்க்கும்படியாக என் தேவன் நீர் எங்கள் மீது பாராட்டின நல்ல கிருபைகளுக்காக முதலாவது நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் தேவன் தாமே நீர் இந்த வருடத்தின் ஒன்றாம் மாதம் முதல் இந்த ஏழாவது மாதம் முடித்து இந்த எட்டாவது மாதத்தின் இந்த முதலாவது பரிசுத்த நாள் வரையிலும் தேவனுடைய கரம் ஒரு தாயைப் போல ஒரு தகப்பனைப் போல என் தேவன் தாமே நீர் எங்களை பாதுகாத்து சுகபத்திரமாக நீர் வழிநடத்தி வந்தீர். அதற்காக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆராதனையில் நாங்கள் பாடுகிற பாடல்கள், வாசிக்கிறதான வேத வசனங்கள், ஏறெடுக்கிறதான ஜெபங்கள், கேட்க போறதான சத்திய வார்த்தைகள் எல்லாவற்றிலும் என் தேவனுடைய நாமம் மாத்திரம் மேலோங்கி நிலை நிற்க வேண்டும். ஆண்டவரே, நீர்தாமே இந்த ஆராதனை தொடக்கம் முதல் முடிவு வரையிலும் நீர் நடத்த வேண்டும் என்று அன்பான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
வானம் பூமி யாவற்றிலும் இயேசு மேலானவர். மனிதர் தூதர் பேய்தானும் அவர் மின் விழுவர். வேறெந்த வாக்குவாதமும் எங்களுக்கில்லையே. இரட்சகர் உயிர் விட்டது எந்தனுக்காகவே. பாவியின் பயம் யாவையும் நீக்கும் நாமமீது. நரக தண்டனையையும் தொலைத்திடும் இது. வேறெந்த வாக்குவாதமும் எங்களுக்கில்லையே. இரட்சகர் உயிர் விட்டது எந்தனுக்காகவே. பாவ சங்கிலியாவையும் தரிப்பார் என்னேசு. தீய சாத்தான் தலையையும் நசுக்குவார் இயேசு. வேறெந்த வாக்குவாதமும் எங்களுக்கில்லையே. இரட்சகர் உயிர் விட்டது எந்தனுக்காகவே.
யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோமாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஏழு மாதங்கள் நம்மை ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் வழிநடத்தின தேவனை நாம் நன்றியோடு துதிப்போமாக. இந்த எட்டாவது மாதத்திற்குள்ளும் இந்த முதலாவது பரிசுத்த ஆராதனையிலும் ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும் நாம் ஜெபம் செய்வோம். அநேகர் வியாதிகளோடும் வறுமைகளோடும் கூட காணப்படுகிறார்கள். அவர்களுக்காகவும் நாம் ஜெபம் செய்வோம். ஆசீர்வாதங்களை காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்து பிள்ளைகளை வாழ்விலே முன்னேறத்தக்கதாக கர்த்தர் இன்னும் அதிகமாக அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் நாம் ஜெபம் செய்வோம். மட்டுமல்லாமல் நம்முடைய இரட்சணிய சேனைக்காகவும் தலைவர்களுக்காகவும் நாம் ஜெபம் செய்வோம். ஒரு பாடலின் சரணத்தை பாடின பிற்பாடு என்னோடு கூட சேர்ந்து யாவரும் ஜெபிக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வாரும் மகத்துவமுள்ள அரசே, மனுகுலத்தை ரட்சிக்கவென்று வாரும் மகத்துவமுள்ள அரசே. கேளும் உமதடியார் விண்ணப்பங்களை அன்பாய், கேளும் உமதடியார் விண்ணப்பங்களை அன்பாய், கேட்டு உமதாவியின் வரங்களை பொழிந்திட வாரும் மகத்துவமுள்ள அரசே. மகா பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலும் இந்த பரிசுத்த ஆராதனையிலும் கர்த்தருடைய மகிமையும் பிரசன்னமும் எங்களோடு கூட இருக்கிற அன்பிற்காக நாங்கள் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் உமக்கு ஏறெடுக்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஒருவரை துதிக்கும் கனத்திற்கும் எல்லாவற்றிற்கும் மகிமைக்கும் நீர் ஒருவரே பாத்திரரையாம். நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, இந்த காணொலி மூலமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அநேகர் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்ததாமே நீர் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். நீர் இந்த உலகத்தில் இருந்த நாட்களிலே ஜனங்களுக்கு அற்புதம் செய்பவராகவும் அதிசயங்களையும் செய்பவராகவும் ஆண்டவர் பிசாசின் கட்டுகளில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுப்பவராகவும் நீர் தாமே ஸ்தோத்திரம் சுற்றி திரிந்தீர் என்று நாங்கள் வேத வேதத்திலே நாங்கள் தியானிக்கிறோம் ஐயா.
இயேசு சுவாமி அதுபோல ஆண்டவரே அற்புதங்களுக்காகவும் ஆண்டவரே சுகத்திற்காகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் உண்டு ராஜா. ஸ்தோத்திரம். அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே நீர் தாமே அவர்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவரீருடைய பிரசன்னம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் ஆண்டவரே இறங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர் தாமே உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து காக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகள் உண்டு ராஜா அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் படிக்கிற பிள்ளைகள் உண்டு அப்பா. ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஞானத்தையும் புத்தியையும் பிள்ளைகளுக்கு நீர் தந்து நீர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் கெஞ்சி பிரார்த்தித்து நிற்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. தகப்பனே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னென்ன ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவைப்படுகிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் தாமே நீர் ஆண்டவர் ஈவாய் பொழிந்தருளும்படியாய் நாங்கள் கேட்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய அருமையான ஆண்டவர் ரட்சணிய சேனைக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் தலைவர்களுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு உத்தியோகஸ்தர்களாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல ஞானத்தையும் பலத்தையும் உடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு கர்த்தர் தாமே அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. இன்னும் ஆண்டவரே சேனை வளரட்டும், சேனையின் பணிகள் இன்னும் ஆண்டவரே சிறக்கட்டும் ஆண்டவரே. நீர் தாமே அனுக்கிரகம் புரியும்படியாய் நாங்கள் கேட்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கரங்களில் மாத்திரம் நாங்கள் தருகிறோம். நீர் தாமே பொறுப்பேற்றுக்கொள்ளும். தேவையான ஆசீர்வாதங்கள் யாவற்றையும் உடைய அருமையான பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அடியவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உடைய கரங்களில் மாத்திரம் தருகிறோம். கர்த்தர் தாமே பொறுப்பேற்றுக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமீன். யாவரும் கர்த்தருடைய ஜெபத்தை பயபக்தியாக அறிக்கையிடுவோமாக. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமைந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்னென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன். செய்திக்கு ஆதாரமாக கொடுக்கப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடவது. ஆமேன். வாசித்த வசனங்களால் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஹல்லேலூயா. மீண்டுமாக ஒரு விசை கூட உங்கள் யாவரையும் இந்த இணைய வழி வாயிலாக பார்ப்பதில் நான் தேவனுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் இந்த முதலாவது இந்த பரிசுத்த ஆராதனையில் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக தேவன் இரக்கம் பாராட்டின கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையானது குடும்பம் என்கிறதான ஒரு தலைப்பின் கீழாக இன்றைய நாளிலே உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு குடும்பம் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் எவ்வாறு தேவனை தேட வேண்டும் என்ற தலைப்பின் கீழாக தேவனுடைய செய்தியை தியானிக்கும்படியாக இந்த இடத்திலே வந்திருக்கின்றோம். முதலாவது குடும்பம். ஒரு குடும்பம் என்று சொன்னால் அதிலே முதன்மையான முதன்மையாக இருப்பவர் ஒரு தாய், ஒரு பெண். இந்த பெண்மணியானவள் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்க வேண்டும்? ஒரு பெண்மணியானவள் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. புத்தி உள்ள ஸ்திரீயாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்கிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று. ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயானவள் தன் வீட்டை கட்டுகிறாள். உதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் இல்லை என்றால் அந்த குடும்பம் நிலை தடுமாறிவிடும். அதுவே ஒரு கணவன் இல்லாத நிலைமையிலும் அந்த குடும்பத்தை ஒரு பெண்மணியானவள் அவள் வளர்த்து காட்டுவாள். ஒரு அதே ஒரு குடும்பம் ஒரு மனைவி இல்லாமல் கணவன் மட்டும் இருப்பான் என்றால் அந்த குடும்பம் சீரழிந்து விடும். இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஒரு பெண்மணியானவள் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும் என்றால் அவள் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக இருக்க வேண்டும். இங்கே ஒரு பெண்மணியானவள் அவள் அதிகாலையிலே எழுந்து ஜெபம் செய்து அந்த நாளை அவள் துவங்குகின்றாள். ஜெப ஒரு பாடல் வரி விதமாக சொல்லி, ஜெபத்தொனி கேட்கும் எந்த வீடும் செழித்து ஓங்கும் வளரும் என்று. அதன் பிரகாரம் அவள் அன்றாட வாழ்க்கையில் அவள் ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கின்றாள். அவள் ஜெபித்து ஆரம்பிக்கும் பொழுது அவளுடைய குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. அந்த ஆசீர்வாதமானது தன்னுடைய பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் கிடைக்கின்றது. எல்லா வேலைகளும் காலையிலே கண் காலையிலே எழுந்து அவருடைய அன்றாட வேலைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு இரவுமாக இரவு பொழுதிலும் குடும்பமாய் இணைந்து அவள் ஜெபம் செய்து அந்த நாளை முடிக்கின்றாள். ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயானவள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு குடும்பத்தை நல்வழியில் நடத்த வேண்டும். இதுவே ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக இங்கே சொல்லப்படுகின்ற நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தொன்றாம் வசனம் வரையில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயானவள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நீதிமொழிகள் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிறது, அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து அநேகம் பெண்கள் குணசாலிகளான குணசாலிகளாக அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான். ஹல்லேலூயா. இங்கே ஒரு தாய், ஒரு கணவனும் அவனுடைய பிள்ளைகளும் ஒரு தாய் எப்படிப்பட்டவளாய் இருந்தால் இப்படிப்பட்டதான புகழ்ச்சி அந்த தாய்க்கு கிடைக்கும். ஆகவே அவள் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாகவும் ஒரு குணசாலியான ஸ்திரீயாகவும் ஒரு ஜெபிக்கின்ற ஸ்திரீயாகவும் இருந்து அந்த வீட்டை அவள் கட்டி எழுப்பினாள். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியிலே நீங்கள் நடத்துங்கள். பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளிலே நீங்கள் நடத்துங்கள். இப்பொழுது உதாரணமாக நம்ம சொல்லலாம்னா, பிள்ளைகளுக்கு சின்ன வயதுல நீங்க எதை கற்றுக் கொடுக்கின்றீர்களோ அதைத்தான் அவர்கள் வளர வளர அதை அவர்கள் பயன்படுத்துவார்கள். உதாரணமாக சொல்லப்போன என்றால், நம் வீட்டிற்கு ஒரு விருந்தாளி யாராவது வருகிறார்கள், தெரியாதவர்கள் வருகிறார்கள். அவர்களை வரும்பொழுது வா நீ போ என்று நாம் சொல்லும் பொழுது அது அவர்களுடைய மனதிற்கு சற்று பாரமாக இருக்கும், என்ன குழந்தை வளர்த்திருக்காங்க அப்படின்னு. இதுவே சிறு வயதிலிருந்தே பெரியவர்களை பார்த்தால் நீ மரியாதை நிமித்தமாக வாங்க போங்க என்று சொல்லி சிறு வயதிலிருந்தே கீழ்ப்படிதல், மரியாதை, இது எல்லாவற்றையும் சொல்லி வளர்க்க வேண்டும். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கான மிக முக்கியமான காரணம். ஒரு கவிஞருடைய பாடல் வரிகள் இவ்விதமாக சொல்கிறது, எந்த குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான் மண்ணில் பிறக்கையிலே அவர்கள் நல்லவர்களாவதும் தீவை தீயவர்களாவதும் அன்னையர் வளர்ப்பு நிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த குழ இந்த உலகத்திலே குழந்தைகள் பிறக்கும் பொழுது அவர்கள் நல்ல குழந்தையாகத்தான் பிறக்கின்றார்கள். தாயை தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்வார்கள். நீங்கள் என்ன காண் காண்பித்து கொடுக்கின்றீர்களோ அதன் பிரகாரமாக தான் உங்கள் பிள்ளைகள் வளரும். நீங்கள் தான் உங்களுடைய பிள்ளைகளுடைய ரோல் மாடல். இந்த ரோல் மாடல் என்று சொன்னால் என்னுடைய தகப்பன் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படி என்று அநேக பிள்ளைகள் சொல்வார்கள். அதே போலதான் இங்கே சொல்லப்படுது, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகள் நடத்த வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படி என்றால் பிள்ளையானவனை நீங்கள் நடத்த வேண்டிய வழிகள் நடத்தணும். ஒரு வீட்டில் இப்போ ஏதாவது சொல்லணும்னா நம்ம கடைக்கு பிள்ளைங்களை போக சொல்லுவோம்.
அவங்க அப்பாவுக்கு அநேக வேறு விதமான பழக்கங்கள் இருக்கலாம். ஒரு உதாரணமாக சொல்லப்படுகிறது, அந்த த தகப்பனானவன் தேவையில்லாத ஒரு பொருட்களை நீ கடையில் போய் நான் அஞ்சு ரூபா வச்சுக்கோ, கடையில் போய் இந்த சாதனத்தை வாங்கிட்டு வா, இப்படி எந்த காரியங்களும் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடாது. நல்ல வழிகளை கற்றுக் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகணும், பத்து மணிக்குன்னா நீ ஷார்ப்பா நீ ஆராதனையில் இருந்துக்கணும். ஆராதனை தவிர்த்து உனக்கு எந்த ஒரு காரியமும் கிடையாது. நீ வேலைக்கு எதுவுமே போல. நீ சிறு வயதிலிருந்து என்னெல்லாம் நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ கற்றுக் கொடுக்கின்றாயோ அது எல்லாம் அவன் பெரியவனாய் இருக்கும் பொழுது உன்னை குறித்து அவன் சாட்சி சொல்வான். ஏனென்றால் என்னுடைய தகப்பன் என்னை சி சிறு வயதிலிருந்தே அவர் சீர்படுத்தி செவ்வைப்படுத்தி எல்லா வழிகளிலும் எனக்கு நல்வழிகளை காட்டி என்னை போதித்து வளர்த்தார். அதன் பலனாக தான் தேவன் என்னை இப்பொழுது இந்த உன்னதமான ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார் என்று உன்னை குறித்து உன் மகன் ஒரு பிற்காலத்தில் ஒரு உயர்ந்த இடங்களுக்கு செல்லும் பொழுது உன்னை மேன்மைப்படுத்துவான். வேதவசனம் சொல்கிறது, நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று. அப்போ பிள்ளையை சிட்சிக்க நேரத்துல சிட்சிக்கணும். என்ன பிள்ளையானவன் ஸ்கூலுக்கு போயிட்டு அனுதினமும் ஐந்து மணிக்குன்னா வாரான்னா ஒரு நாள் லேட் ஆகுது, அவன் ஆறு மணி ஆகலாம், ஏழு மணி ஆகலாம். அப்போ வரும்பொழுது விசாரிக்கணும். ஒரு தகப்பனானவன், நீ அனுதினமும் இந்த நாள்ல நீ வந்துருவ, இப்ப கடைசியா ஒரு ஆறு வா ஆறு நாளாவோ ஒரு மூன்று நாளாவோ நீ ஏன் லேட்டா வர, என்ன காரணம்? பிள்ளைகளோடு இருந்து பேசுங்க, பிள்ளைகளோடு இருந்து கேளுங்க, ஏன் லேட்டு, உன் முகத்துல ஒரு சோர்வு தெரியுது, என்ன பிரச்சனை, எல்லாவற்றையும் நீ கேட்கும் பொழுது அவன் சொல்லுவான். அதைத்தான் இங்கே சொல்லப்படுது, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளை நடத்த வேண்டும். கண்டித்தல் இருக்க வேண்டும். கண்டித்தல் இல்லாத இடத்திலே பிள்ளைகள் வழி தவறி செல்லக்கூடும். அல்லேலூயா. என் அன்பின் தேவ ஜனமே, நீங்களே பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளை நடத்துங்கள். பிள்ளையானவன் உங்களுடைய முதிர் வயதில் உங்களுக்கு அவன் ஒரு பக்க பலமாக இருப்பான். முதலாவது நாம் பார்த்தோம், ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளில் நடத்த வேண்டும். மூன்றாவதாக, தகப்பன்மார்களே, உங்கள் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துங்கள். தகப்பன்மார்களே, உங்கள் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துங்கள். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லப்படுகின்றது, தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என்கிறதான இந்த வேதவசனம் மிகவும் தெளிவாக சொல்லப்படுகின்றது. தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்ல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு தகப்பனானவன் தன் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். நல்ல ஆண் அனுதினமும் காலையில எழுந்து நீ ஜெபி, ஜெபித்து விட்டு உன்னுடைய அன்றாட வேலைகளை நீ செய்.
நீ அன்றாட வேளைகளை நீ ஜெபித்து ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாள் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், ஒரு மகிமை நிறைந்த நாளாக இருக்கும். எல்லோருக்கும் நீ செல்கின்ற வேலை செய்கிற இடங்களோ அல்லது படிக்கின்ற இடங்களிலோ மரியாதை கொடுத்து நீ பழகு. எல்லாரிடம் கனிவாக பேசு, உன் குரலை உயர்த்தி பேசாதே என்று நல்ல வார்த்தைகளை சொல்லி ஒரு தகப்பனானவன் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஆகவே ஒரு பிள்ளையை தகப்பனானவன் தண்டிக்கும் பொழுது, ஏன் என் தகப்பன் என்னை இவ்வளவு தூரம் தண்டிக்கிறாரு, சிட்சிக்கிறாரு என்கிறதான வேதனைகள் அநேக பிள்ளைகளுக்கு வரும். நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும் பொழுது எங்களெல்லாம் வாத்தியார் அடித்து அடுக்கி, இப்போ இருக்க கட் காலகட்டத்தில்னு பார்த்தா வாத்தியாரெல்லாம் போக்சோல பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அப்படி போட்டு அடிப்பாங்க. அப்படி இருந்த நிலைமையிலும் தேவன் இம்மட்டுமாக இந்த இணைய வழி வாயிலாக உங்களோடு பேசும்படியான பாக்கியத்தை தேவன் எனக்கு கொடுத்தார். கடிந்து கொள்ளுதல் என்பது உன்னை திருத்துவதற்காகத்தான், உன்மேல் உள்ள வெறுப்பிற்காக அல்ல. இங்கே அதே தான் சொல்லப்படுகிறது, பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று. ஒருவேளை நினைக்கலாம், என்னைய எங்க அப்பா டெய்லி என்னை பார்த்தாலே எரிச்சல் படுறாரு, என் மேல அவ்வளவு கோபம், என்ன பண்ணாரேன்னு தெரியல, நான் அப்படி என்ன பாவம் செஞ்சேன்னு அநேக பிள்ளைகள் இன்னைக்கு வேதனையோடு இருக்கலாம். ஆனால் ஒரு தாயும் தகப்பனும் நீ நல்வழிக்கு வர வேண்டும் என்று சொல்லிதான் உன்னை சிட்சிக்க சிட்சை செய்கிறதும் மற்றும் உன்னோடு இருக்கிறதானா அந்த உன்மேல் இருக்கிற கோபத்தை வெளிக்காட்டுவது, இது எல்லாம் எனக்கு என் அப்பா அப்பாவுக்கு என்னைய பிடிக்கல, என் அம்மாவுக்கு என்னைய பிடிக்கல இப்படின்னு சொல்லி அநேக பிள்ளைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு தாயும் தகப்பனும் நீ நல்வழிக்கு வர வேண்டும் என்றுதான் ஒரு தகப்பனானவன் நினைக்கின்றான். இறுதியாக பிள்ளைகளை உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். முதலாவது நாம் வாசித்தோம், புத்தி உள்ள ஸ்திரீயாக ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணியான ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளில் நடத்த வேண்டும். மூன்றாவதாக தகப்பன்மார்களே, உங்கள் சொந்த குடும்பத்தை நன்றாக நடத்துங்கள். நீங்கள் அவ்வாறு நடத்தும் பொழுது பிள்ளைகளே உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். வேதவசனம் சொல்கிறது, கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம், பிள்ளைகளே உங்களை பெற்றவருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இங்கே பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது இது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கின்றது. அல்லேலூயா. நீங்கள் உங்கள் தாய் தகப்பனுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது இது ஆண்டவருக்கு மிகவும் ஒரு பிரியமான காரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு தாயை போல ஒரு தகப்பனை போல நம் தேவன் நம்மளை அவர் பாதுகாத்து வருகின்றார். அப்படி என்றால் அவருடைய எண்ணத்தில் என்ன தோன்றும்? என்னுடைய பிள்ளை அவனுடைய தாய் தகப்பனை எவ்வளவு அருமையாக நேசிக்கின்றான், அவருடைய சொல்படியெல்லாம் கேட்கின்றானே. அப்படி என்றால் அவர்கள் பிள்ளைகளை எவ்வாறாக வளர்த்திருப்பார்கள்? ஆகவே நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது உன்னை உன் தாயும் தகப்பனும் ஆசீர்வதிப்பார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டில் சொன்னதான அந்த வசனங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பலிக்கும்.
சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டில் உள்ள வசனம் சொல்கிறது, நீ உன் பிள்ளை உன் தகப்பனுக்கு உன் தாய்ப்பு தாய்க்கும் நீ கீழ்ப்படிந்து நடப்பாயானால் தேவனுடைய ஆசீர்வாதம் உன்மேல் இவ்விதமாய் வந்து விழும். எப்படி என்றால், இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள கால காலமெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்கிறதான மிகுந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை தேவன் உனக்கு கொடுப்பார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் என் குடும்பமாக ஆண்டவரை தேட வேண்டும் என்று உங்களுக்குள் ஒரு கேள்வி வரலாம். நான் ஏன் குடும்பமாய் ஆண்டவரை தேட வேண்டும்? சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் பத்தாவது வசனம் சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேத வசனம் சொல்கிறது. நீங்கள் குறைபடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் குடும்பமாய் ஆண்டவரை தேட வேண்டும். எல்லா காரியத்திலையும் குடும்பமாய். ஒருவேளை நான் ஜெபிக்கிறேன் என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிரும், அப்படி இல்லை. ஒருவேளை மனைவி ஜெபிக்கிறதுனால என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம். நீங்கள் குடும்பமாய் ஜெபிக்க வேண்டும். ஜெபமே ஜெயம் என்று சொல்லப்படுகின்றது. நீங்கள் குடும்பமாய் ஊக்கமாய் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய ஜெபம் தான் உங்களை உயர்த்தும். அநேக ஜெபங்கள் நோய் பிணியாளிகளை ரட்சிக்க கூட வல்லதாய் இருக்கின்றது. ஒரு ஜெபமானது உங்கள் இடிந்து போன நிலைமையில் இருந்தாலும் உங்களை கட்டி எழுப்புகின்றதான வல்லமை படைத்தது அந்த ஜெபம். ஆகவே நீங்கள் குடும்பமாய் ஜெபியுங்கள். அனுதினமும் காலை எழுந்தவுடன் ஜெபியுங்க. இந்த நாளை ஆண்டவரே நீர் எனக்கு இலவசமாக தந்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் ஜெபித்து இந்த நாளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த நாளை அதை முடிக்கும் பொழுது ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து வந்தீர், சுப சுகபத்திரமாக நீர் பாதுகாத்து வந்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு நீங்கள் நித்திரைக்கு நேராக குடும்பமாய் நீங்கள் செல்லும் பொழுது அந்த குடும்பம் செழித்தோங்கி வாழும். இந்த வே பாடல் வரி சொல்கிறது, ஜெபத்தொனி கேட்கும் வீடு செழித்து வாழுமே, ஜீவ வேதம் வாசிப்போரும் மேல் நோக்கி வாழ்வாரே என்று நம்முடைய இரட்சணிய சேனை பாடல் புஸ்தகத்தில் மிக அழகாக ஹெ ஹென்றி வேர் என்று என்கிறதான ஆசிரியர் எழுதியிருக்கின்றார். பாருங்கள், ஜெபத்தொனி கேட்கும் வீடு செழித்து வாழுமே என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்முடைய குடும்பம் செழித்து வாழ வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்பமாய் ஊக்கமாய் தவறாமல் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் ஜெபியுங்கள். ஜெபம் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றும், மேன்மையாக மாற்றும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம் ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவன் தங்கும் எந்த வீடும் திருப்பதியாகும். தேவன் தங்கும் எந்த வீடும் திருப்பதியாகும். பரம ஆறுதல் ஐக்கியம் அன்பும் பெற்று வாழும். பரம ஆறுதல் ஐக்கியம் அன்பும் பெற்று வாழும். ஜெபத்துணி கேட்கும் வீடு செழித்து வாழுமே. ஜெபத்துணி கேட்கும் வீடு செழித்து வாழுமே. ஜீவவேதம் வாசிப்போரும் மேல் நோக்கி வாழ்வாரே. ஜீவவேதம் வாசிப்போரும் மேல் நோக்கி வாழ்வாரே. கர்த்தாவே எங்கள் வீட்டிலும் நித்தம் நீர் தங்கிடும். கர்த்தாவே எங்கள் வீட்டிலும் நித்தம் நீர் தங்கிடும். உத்தம மனதோடு மே பக்தி தந்தருளும். உத்தம மனதோடு மே பக்தி தந்தருளும்.
ஜெபம் செய்வோம். சோஸ்திரம் ராஜா, மகிமையின் நீதியை உம்மை துதிக்கிறோம், சோஸ்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேளையிலும் உம்முடைய நல்ல வார்த்தையை பகிரும்படியான நல்ல வாக்கியங்களை அடிமையாக எனக்கு கொடுத்தபடியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் தேவன் தாமே, நாங்கள் தியானித்ததான அந்த குடும்பம் என்றதான அந்த தலைப்பின் கீழாக என் தேவன் தாமே நீர் நல்ல வார்த்தைகளை கொடுத்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பமாய் உம்மை தேடும் பொழுது நீ எவ்வ எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை நீர் குடும்பத்திற்கு நீர் கொடுப்பீர் என்று சொல்லப்படுகிறது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வாக்குரைத்ததான என் தேவன் தாமே அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவர் தாமே நீர் ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் குடும்பமாய் உம்மை தேடுவதற்கும் உம்மை கண்டடையத்தக்கதான நல்ல பாக்கியங்களை என் தேவன் நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ராஜா. ஒரு விசை கூட இந்த காணொலி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறதான அன்பின் தேவ ஜனங்களை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் என் தேவன் தாமே நீர் அவர்களை தொட்டு அப்பா அபிஷேகித்து நீர் சுத்திகரிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒரு விசை கூட ஆண்டவரே அவர்கள் என்னென்ன காரணங்களோடு இந்த இணைய வழியாக பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதை என் தேவன் நீர் அறிவீர் ராஜா. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் என் தேவன் நீர் சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ராஜா. பண தேவை, பொருளாதார தேவை, எல்லா தேவைகளையும் என் தேவன் சந்தித்து அவர்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ராஜா. ஒரு விசை கூட ஆண்டவரே எங்களுடைய இரட்சணை சேனைக்காக ஜெபிக்கிற இரட்சணை சேனை ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு தலைவர்களும் எடுக்கிறதான எல்லா காரியங்களிலும் என் தேவன் தாமே நல்ல வெற்றிகளையும் அப்பா ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவர்கள் என்ன செயல் திட்டங்களை அவர்கள் கொண்டு வர ஆயத்தமாக இருக்கின்றார்களோ எல்லா காரியங்களையும் என் தேவன் நீர் வாய்க்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே எங்களுடைய நெல்கட்டு சேவல் படைஸ்தலத்திற்காக ஜெபிக்கிறோம் ராஜா. அங்குள்ள ஒவ்வொரு வீரர்களுக்காக உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து அவர்களை ஜெபிக்கிறோம் ராஜா. என் தேவன் தாமே அவர்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் தனித்தனியாய் தொட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ராஜா. ஒரு விசை கூட ஆண்டவரே இந்த நல்ல நாளிலும் இப்படிப்பட்டதான மகிமையான தருணத்தை என் தேவன் நீர் தந்தீர் அல்லவா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி நன்றி, உம்மை துதிக்கிறோம் சோஸ்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே நீர் சொன்னதான ஜெபத்தோனி கேட்க எந்த வீடும் செழித்தோங்கு வளரும் என்று அந்த பாடல் வரியில் உள்ள அந்த வரிகளுக்கு ஏற்ப எங்களுடைய அன்பின் ஜனங்கள் எல்லாரும் குடும்பமாய் ஜெபித்து இன்னும் அதிகமாய் வளர்வதற்கு என் தேவன் நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ராஜா. ஜெபிக்கின்ற வாஞ்சையை எங்கள் அன்பின் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் என் தேவன் நீர் கொடுக்க வேண்டும் என்று ஒரு விசை ஜெபிக்கிறோம் ராஜா. என் தேவநீர் பாதுகாத்துக் கொள்ளும், பலப்படுத்தும், எல்லா தேவைகளையும் சந்தியும், ஆசீர்வாதங்களால் நிரப்பும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் சமாதானம் நாம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலமும் நாம் அனைவரோடும் நிறைவாய் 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 இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.